பாரத தாயின் தவ புதல்வன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்கள வந்து விமர்சனம் பண்ணதுக்கு இந்த Udhayanidhi க்கு என்ன அருகதை இருக்குது? இந்த UdhayanidhiStalin யார்? நரேந்திர மோடி வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து டீ வியாபாரம் பார்த்து உழைச்சி இன்னைக்கு பிரதமர் பதவிக்கு வந்திருக்காரு. இந்த Udhayanidhi எங்கே போய் வேலை செஞ்சான்? கட்சியை கொடியை பிடிக்க என்னைக்கா போனாரா? தாத்தா கருணாநிதி பேரை சொல்லியும் அப்பா ஸ்டாலின் பேரை சொல்லியும் இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரு. இவருக்கு என்ன தகுதி இருக்கு? எம்எல்ஏ ஆகிறதுக்கு இவருக்கு தகுதி கிடையாது. இவர் வந்து ஒரு பாரத பிரதமருக்கு பேர் வைக்காரா? சரி, நான் ஒன்று கேட்குறேன். இன்னைக்கு அவர் வந்து இந்த 29 பைசான்னு சொல்கிறாருல, அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுக்காரு. ஜிஎஸ்டி பணத்தில் ஒரு ரூபாவில் வந்து 29 பைசா தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காங்கன்ட்டு. சரி, இந்த Udhayanidhi ஸ்டாலின்ட்ட நான் கேட்குறேன், அவர் ஒரு அமைச்சராக இருக்கார், அவங்க அப்பா வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கார். இந்த தமிழ்நாடு முதலமைச்சராக பதவி ஏற்று இந்த 3 வருஷத்தில் உள்கட்டமைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, தமிழ்நாடு உள்கட்டமைப்பு, அதுக்கு இவங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இது வரைக்கும் எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க? உள்கட்டமைப்புன்னு என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க? நீ இந்த பொம்பளைகளுக்கு 1000 ரூபா கொடுக்கறது இதெல்லாம் பெருசு இல்லை, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, நான் அதை செஞ்சேன், அது வந்து தேவையே இல்லை. தமிழ்நாடு வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்புக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? இன்னைக்கு 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, இது எல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் இவங்க கணக்கு தெரியாது. எத்தனையோ குடிசையில் வாழ்ந்த குடும்பங்களுக்கு இலவசமாக வீடு கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பேருக்கு வந்து சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து மத்திய அரசாங்கத்திலேருந்து நேரடியாக கொடுக்கறதுனால இவங்களால கொள்ளையடிக்க முடியலை. இவங்களுக்கு என்ன செய்யணும்னா அந்த ஜிஎஸ்டி பணத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அப்படியே கொடுத்துடணும். இவங்க அதில் கொள்ளையடிப்பாங்க. ஒரு ரூபாயில் 90 பைசா கோபாலபுரம் குடும்பத்துக்கு போயிடும், 10 பைசா தமிழ்நாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த ஏக்கத்தில், அந்த பரிதாபத்தில் இவங்க வந்து பாரத பிரதமரை வந்து 29 பைசான்னு சொல்கிறாங்க. சரி, நான் இன்னொன்று சொல்கிறேன். முத்துவேல் கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தார்? அவரே சொல்லியிருக்காரு, நான் சென்னை வர்றதுக்கு என்கிட்ட வந்து ட்ரெயினில் வர்றதுக்கு ரயிலில் வர்றதுக்கு பணம் இல்லாமல் நான் ஓசியில் வந்தேன், திருட்டு ரயில் ஏறி வந்தேன், திருட்டுத்தனமாக வந்தேன்னு முத்துவேல் கருணாநிதியே சொல்லியிருக்காரு.
ட்ரெயினே திருட்டு வண்டியா?
இல்லை, ட்ரெயின் அரசாங்க ட்ரெயின், அந்த ட்ரெயினில் அதாவது டிக்கெட் எடுக்காமல் கள்ளத்தனமாக வந்தவர் சென்னைக்கு.
ஆனால் ட்ரெயினுக்கு திருட்டு ட்ரெயினுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அவரே அப்படி வச்சிட்டாரு பேர், அவர் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சொல்ல போனால் இந்திய அரசியல் வரலாறுலேயே ஒரு ஊழலுக்கு வந்து ஒரு கமிஷன் வைக்காங்க. அந்த கமிஷனில் வந்து இந்த முதலமைச்சர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. சர்க்காரியா கமிஷன் அது பேர். அதில் வந்து இந்த இது வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி.
சரியா? அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த கோபாலபுரம் குடும்பம் இருக்குல்ல, இதுக்கு வந்து எத்தனையோ லட்சம் கோடி ரூபா பணம் இருக்கு. இது எங்கேருந்து வந்தது? எல்லாமே திருடு தானே. அதனால நான் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னையிலிருந்து நான் ஒரு பெயர் வைக்கேன், திருட்டு முன்னேற்ற கழகம். இனிமே மக்கள் வந்து திமுக திருட்டு முன்னேற்ற கழகம்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை நான் சொல்லலை, அந்த கட்சியோட தலைவர் முத்துவேல் கருணாநிதியே சொல்லியிருக்காரு, நான் மெட்ராஸுக்கு வர்றதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, கள்ளத்தனமாக தான் நான் மெட்ராஸுக்கு வந்திருக்கேன்னு அவரே ஒப்புதல் வாக்குலம் கொடுத்துட்டாரு. அப்போ அவர் ஒரு திருடன் தானே. அப்போ திருடன் கட்சிக்கு வந்து திருட்டு முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சாதான் நல்லா இருக்கும். அதனால இந்த என்னுடைய வானொலி மூலமாக, இந்த காணொலி மூலமாக கேட்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே திமுக திருட்டு முன்னேற்ற கழகம்னு என்னமோ கூப்பிடுங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். எத்தனை கோடி கொள்ளடிச்சிருக்காங்க, கொஞ்சம் நெஞ்சமா. தமிழ்நாட்டில் வந்து வெள்ளம் வர்றதுக்கு முன்னோட்டியே நாங்கள் 4000 கோடி ப்ராஜெக்ட் போட்டோம் சென்னையில். சென்னை மாநகராட்சியில் வந்து ஒரு சொட்டு தண்ணீர் நிற்காதுன்னாங்க. இப்போ இந்த வெள்ளத்தில் என்னாச்சு? அந்த 4000 கோடி எங்கே போச்சு? கோபாலபுரம் வீட்டுக்கு போச்சா? எங்கே போச்சு அந்த 4000 கோடிக்கு விளக்கு என்ன? நிர்மலா சீதாராமன் பணம் தரலன்னு சொல்கிறாங்க. அந்த நிர்மலா சீதாராமன் வந்து இவங்கள்ட்ட கேட்காங்க, அந்த 4000 கோடி கணக்கு தாங்கங்க. இதுவரை கணக்கு கொடுத்துருக்காங்களா? தெள்ளந்தெளிவாக ஏதாவது சொல்கிறாங்களா? அந்த 4000 கோடிக்கு எங்கே டெண்டர் விட்டோம், என்ன வேலை நடந்திருக்குன்னு இதுவரை சொல்லியிருக்காங்களா? அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளோ அயோக்கிய பயலுவலும் இந்த குடும்பத்தில் தான் இருக்கான். இந்தியாவிலேயே பெரிய போதைப் பொருள் கடத்தல் பண்ண ஜாஃபர் சாதிக்கு அவனை வந்து ஸ்டாலின் பக்கத்தில் விட்டு போட்டோ எடுக்காரு. அவன் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணான்னா இவன் மருமக போறாரு, ஸ்டாலின் மருமக போறா. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின் மருமக படம் எடுக்கலாம், அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் அவன் தானே. இந்த திருட்டு கும்பலையே பூரா அந்த கோபாலபுரம் வீட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டு மொத்தம் திருடனும் கஞ்சா வியாபாரி, கள்ளச்சாராயம் விற்கிறவன், திருடன், மொல்ல முறை அவ்வளோ வரும் அங்கே தான் இருக்கான். அதனால இனிமேல் திமுக அண்ணா திருட்டு முன்னேற்ற கழகம்.